பொதுவா ரொம்பவே இயல்பா இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கு மக்கள் கிட்ட வரவேற்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த பிக் பாஸ் ஷோவும். எத்தனை நாள் ஒருத்தரால நடிக்க முடியும், அவங்களோட ஒரிஜினல் முகம் என்னைக்கா இருந்தாலும் வெளியில வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில அந்த ஒரு எதிர்பார்ப்புல ரொம்பவே ஹைப்பை கொடுத்த ஒரு ஷோ தான் பிக் பாஸ். அதுலயும் குறிப்பா லாஸ்ட் சீசனை பத்தி சொல்லியே ஆகணும். ஏன்னா இந்த சீசன்ல எந்த சீசன்லயுமே இல்லாத சில விஷயங்கள் அதிகமாவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸ்டார்டிங்ல வனிதா அவர்களுடைய பொண்ணு ஜோவிகா ஸ்டடீஸை பத்தி பேசி தன்னோட கருத்தை முன் வச்சதா இருக்கட்டும், அதுக்கு ரெஸ்பான்ஸா விசித்ரா கல்வியோட முக்கியத்துவத்தை பத்தி பேசினதா இருக்கட்டும், ஒரு கட்டத்துல யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல நடந்த பிரதீப் அவருடைய எலிமினேஷனா இருக்கட்டும், இப்படி ட்விஸ்டுக்கு மேல ட்விஸ்டா இருந்தது. அண்ட் இது எல்லாமுமே சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வைரலா பேசும் பொருளா இருந்தது. ஜோவிகா அவங்க ஸ்டடீஸை பத்தி பேசின விஷயத்தை தாண்டி பிரதீப் அவருடைய எலிமினேஷன் பலராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாததா இருந்திருக்கு. அவர் மேல பல குற்றச்சாட்டுகள் இருந்தாலுமே அதுல ஒன்னா என்ன வந்திருக்குன்னா, ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணும்போது அவர் லாக் பண்ணாமையே யூஸ் பண்றாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுமே அவர் மேல வைக்கப்பட்டுச்சு. இதுலதான் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் ரொம்பவே டெம்பாகி கோபம் அடைஞ்சாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இந்த சீசன்ல இந்த ரெஸ்ட் ரூம்க்கு லாக் இல்லாதது ஒன் ஆஃப் the ஒரு டாஸ்காவே கருதப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை இது டாஸ்கா இருந்தது அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு மோசமான டாஸ்க்கை கண்டிப்பா நம்ம யாருமே பார்த்திருக்க மாட்டோம். ரெஸ்ட் ரூம்ல லாக் இல்லாம அதை கண்டஸ்டன்ட்ஸ் எப்படி ஃபேஸ் பண்றாங்க அப்படிங்கறத ஒரு டாஸ்கா கொடுத்திருந்தாங்க அப்படின்னா ஒரு வேளை டிஆர்பிக்கு இப்படியெல்லாம் பண்றாங்க அப்படின்னு கூட நம்மளால எடுத்துக்க முடியும். விசித்ரா அவர்கள் பிக் பாஸ்ல இருந்து வெளியில வந்த உடனே எந்த விதமான நெகட்டிவ் கமெண்ட்ஸ்க்கும் காது கொடுக்காம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ட இருந்து பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், ஈவன் எபிசோட்ஸை கூட நான் பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் பிரதீப் அவர்களுக்கு பல சான்ஸ் வந்துகிட்டே இருக்கு. அண்ட் ஸ்கிரிப்ட் ரைட்டிங்லயுமே பயங்கர பிஸியா இருந்துகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ரீசெண்டா பூர்ணிமா அவர்கள் அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில மாயா அவங்க கூட எடுத்த பிக்சர் ஷேர் பண்ணி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேட்டடான சாங்கை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த சீசன்ல டைட்டிலை வின் பண்ணாத பல கண்டஸ்டன்ட்ஸ் பர்சனலா மக்களோட மனசை வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றதுதான் உண்மை. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான பல வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.